ஆலய தரிசனம் செய்வோம். திருத்தண்கால். தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான திருக்கோயில்கள் உள்ளன. அந்த திருக்கோயில்களின் சிறப்பை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. திருத்தண்கால் ஆண்டாளின் பெருமையை பறைசாற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்தும் விருதுநகர் வழியாகவும் திருத்தண்கால் என்னும் திருத்தலம் வந்தடையலாம். விருதுநகர் தென்காசி ரயில் தடத்தில் திருத்தண்கால் ரயில் நிலையம் அமைந்துள்ளது. திருத்தன்காலூரில் கோயில் கொண்டுள்ள மூலவரை நின்ற நாராயணன் என்று அழைக்கிறார்கள். கிழக்கே நோக்கும் திருமுக மண்டலத்துடன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். நின்ற திருக்கோலத்தில் உள்ள உற்சவரை திருத்தன்காலப்பன் என்று அழைக்கிறார்கள். தாயாரை செங்கமலநாச்சியார், அன்னநாயகி, அனந்தநாயகி, அமிர்தநாயகி, ஜாம்பவதி என்ற பெயர்களில் அழைக்கிறார்கள். தாயாருக்கு தனிக்கோயில் உள்ளது. தீர்த்தத்தை பாபவிநாசம் என்றும் விமானத்தை தேவசுந்தர விமானம் என்றும் சொல்லுகிறார்கள். இங்கு பிரத்யட்ச தெய்வங்களாக இருந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பவர்கள் சல்லியபாண்டியன், புலி, ஸ்ரீவல்லவன், ஸ்ரீதேவி என்ற திருநாமங்களை கொண்டவர்கள். திருத்தண்கால் திருக்கோயில் குன்றின் மேல் உள்ளது. நின்ற நாராயணன் சன்னதியில் வலதுபுறம் ஸ்ரீதேவி, அன்னநாயகி, நீலாதேவி, அனந்தநாயகி, இடதுபுறம் பூதேவி, அமிர்தநாயகி, ஜாம்பாவதி ஆகியோருடன் பெருமாள் காட்சி தருகிறார். எல்லா திருமேனிகளும் வர்ணம் பூசப்பட்ட சுதையால் ஆனவை. எனவே இங்கு திருமஞ்சனம் கிடையாது. கீழே கடந்த திருக்கோலப் பெருமானும் அப்படியே. சங்கமலவல்லி தாயாருக்கு மட்டும் தினந்தோறும் எண்ணெய் காப்பு திருமஞ்சனம் உண்டு. இங்கு கருடாழ்வார் சர்பத்துடனும் அமிர்த கலசத்துடனும் காணப்படுகிறார். முருகப்பெருமான் இவ்வூரில் தங்கிய காரணத்தினால் இவ்வூருக்கு திருத்தங்கல் என்ற பெயர் ஏற்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணனின் பௌத்திரன் அனிருத்தன் என்பவர் உஷா என்ற பெண்ணை மணந்த திருத்தலம் இவ்வூர். சந்திரகேது என்ற மன்னன் ஏகாதசி உபவாசம் இருந்து துவாதசி பாரணைக்கு முன் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்தபடியால் புலியாக பிறந்து இந்த க்ஷேத்திரம் வந்தடைந்தான். இங்கு வந்ததும் சந்திரகேதுவுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் உண்டாகவே பகவானை பூஜை செய்து ஸ்ரீ நாராயணனின் திருவருளால் மோட்சத்தை அடைந்தான். ஸ்ரீதேவி இந்த திருத்தலத்தில் ஸ்ரீ நாராயணனை நோக்கி தவம் செய்தாள். அவர் தவத்தைக் கண்டு மெச்சிய ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீதேவி தவம் செய்த இந்த இடம் ஸ்ரீபுரம் என்ற பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என்று வரம் கொடுத்தார். அதனால் இவ்வூர் ஸ்ரீபுரம் என்று அழைக்கப்படலாயிற்று. ஸ்ரீமன் நாராயணன் கோயில் கொண்டுள்ள திருத்தன்காலுக்கு நாமும் நமது குடும்பத்தாருடன் சென்று இறைவனை வணங்கி அவன் அருளை பெற்று வளமான வாழ்வை அடைவோம். திருமங்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி ஐந்து பாசுரங்கள் இயற்றியுள்ளனர்.
ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரணம். நன்றி, வணக்கம்.